எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஆரோக்கியமான கொண்டக்கடலையும் சிறுதானியமும் வச்சு dosa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சின்ன உலக்கால தான் நான் எல்லாமே அளந்திருக்கேன். 4 உலக்கு கருப்பு கொண்டக்கடலை, 2 இட்லி அரிசி, 2 திணை அரிசி. நீங்கள் எந்த சிறுதானிய அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் உளுந்து. இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் சேர்த்துட்டு 2 தடவை நல்லா அலசிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஒரு 8 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. நைட்டு முழுவதும் கூட ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக இஞ்சியும் தேவையான அளவு மிளகாயும் உப்பும் சேர்த்துக்கோங்க. ஊறின கொண்டக்கடலையும் அரிசியும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் மிக்சிங்கிறனால 2-3 தடவை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு மிக்சி ஜார் கழுவி தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சிக்கோங்க. பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம உடனே கூட ஊற்றிக்கலாம், அல்லது 2 மணி நேரம் கழிச்சும் ஊற்றலாம். நம்ம சேனலில் மற்ற millet recipes video link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். இந்த மாவை அதிக நேரம் வெளியில் வைக்காதீங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தேவையான போது எடுத்து நீங்கள் தோசையை ரெடி பண்ணிக்கலாம். weight loss பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை அடிக்கடி எடுத்துக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you.